வணக்கம் தமிழ் மக்களே. இது வந்து பார்த்திங்கன்னா வில்வாரணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர், அங்கே அமைஞ்சிருக்குது இந்த முருகன் கோயில். அதாவது வந்து பார்த்திங்கன்னா மலை ஏறுற பாதை. மலை ஏறுறதுக்கு வந்து பெரிய வண்டிங்கெல்லாம் ஏற முடியாது, சின்ன வண்டிங்க தான் வரலாம். காரு காருங்க மட்டும்தான் வரலாம் அந்த வழியில். பார்த்திங்கன்னா இங்கே நிறுத்திட்டு நடந்து போகிறவங்க அந்த வழியாக நடந்து போய்க்கலாம். படிக்கட்டில் முடியாதவங்க இந்தாண்ட ஒரு பாதை இருக்குது. படி இல்லாமல் அந்த வீல் சேர்லாம் தள்ளுற மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி. அதாவது செங்கத்தில் இருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்ரு, கலசப்பாக்கத்தில் இருந்து ஒரு ஏழு கிலோமீட்ரு, வேலூர்லேருந்து அறுபத்தி நாலு கிலோமீட்ரு வருங்க இந்த ஏரியாவுக்கு வரணுன்னாக்கா. மற்றபடி பெரிய வண்டிங்கெலாம் வந்தீங்கன்னா முன்ன காமிச்ச பார்க்கிங்கில் பெரிய பார்க்கிங்கில் அங்கேயே நிறுத்த வேண்டியது தான். இந்த பக்கம் வந்தால் வந்து இந்த முருகன் கோயிலையும் ஒரு தரிசனம் கண்டுக்கிட்டு செல்லுங்க. அதாவது செங்கம் டு வேலூர் போகிற ரோட்டில் அமைஞ்சிருக்குது. ஒரு சின்ன மலையில், மலை மேலே இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பார்க்கும்போது சுற்றி இருக்கிறதெல்லாம் ஒரு பெரிய ஏரி அமைஞ்சிருக்கு. கோயில் அருமையான கோயில். நல்லா மேலே எப்படின்னா இன்னும் அமைதியாக இருக்க மாதிரி ஒரு இடம். இதுவும் ஒரு பழமையான கோயில் தான் சொல்லி சொல்லியிருக்காங்க. கார் வந்து கொஞ்சம் தூரம் வரைக்கும் வரும்னு வச்சுங்களேன். இதுக்கு கீழே கார் பார்க்கிங்க, காரில் கூட மேலே வரலாம். இல்லைன்னா இந்த படிக்கட்டு பார்த்திங்கன்னா இது வழியாக கீழே இருந்து மேலே வரணும். பாருங்க, பார்க்கிங் அங்கே போட்டு வரணும். என்ன குரங்குங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. வந்தால் வரலாம். நம்ம முத்துமலை முருகன் கோயிலுக்கு முன்னவே இது கட்டியிருக்காங்க.
இந்த முருகன் சிலை வந்து மலை மேலே கட்டியிருக்காங்க. முத்துமலைக்கு முன்னாலேவே இது கட்டப்பட்டது. ஆனால் இது நிறைய பேத்துக்கு தெரியல. அது விளம்பரம் பண்ணியிருந்தாலும் விளம்பரம் பண்ணவங்களுக்கு அதிகமாக தெரிஞ்சிருக்கு. இதை அதை விட மலை மேலே உயரத்தில் கட்டியிருக்காங்க. சின்ன மலை தான். சின்ன மலையாக இருந்தாலும் நல்லாயிருக்கும் வந்து பார்த்திங்கன்னா. இது வந்து அனைத்து நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த கோயில் சிறப்பானது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.